அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் குரங்குச்சாவடியில் 5000 சதுரடி அளவு கொண்ட வடக்கு திசை பார்த்த வீட்டு மனை நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து ஒரு மல்டி பர்பஸ்க்கு சூசபிளான இடங்க. என்ன காரணம்னா, நீங்கள் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம், ஒரு குடோன் கட்டி ஃபேக்ட்ரி கட்டணும் அப்படின்னாலுமே யூஸ் பண்ணலாம், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் யூஸ் பண்ணலாம், இண்டிவிஜுவல் வில்லா கட்டினாலுமே இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. ஜிஆர்டி ஹோட்டலுக்கு அப்படியே பேக் சைடில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றினா வேறு ஏதாவது தகவல் வேணும், விலையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இடத்த வந்து நேரில் பார்த்துட்டு இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இடத்தோட ஓனர்கிட்ட நம்ம வந்து உட்காந்து பேசி விலையை ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு குரங்குச்சாவடி ஏரியாவில் நீங்கள் முதலீடு செலுத்துறீங்க அப்படின்னா ஒரு சில வருடங்களே நல்ல லாபகரமான ஒரு கணிசமான லாபத்தோடு நீங்கள் வந்து இந்த வீட்டு மனை மூலமாக சம்பாதிக்கலாங்க. என்ன காரணம், இன்றைக்கி குரங்குச்சாவடியில் விலை வந்து அந்த அளவுக்கு வேகமாக உயர்ந்துட்டுருக்கு. அதனால் தாமதப்படுத்தாமல் உடனே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.